வாங்க இட்லிக்கு மாவரைக்க அரிசி அளவு பார்க்கலாம். நான் இங்கே மூணு கப் இட்லி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். எந்த கப்பால் அரிசி அளக்கிறோமோ அதே கப்பை தான் எல்லாத்துக்குமே பயன்படுத்தணும். இங்கே நான் புழுங்கல் அரிசி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கப் பச்சை அரிசி சேர்த்துருக்கேன். அதே கப்பில் முக்கால் பாகம் உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்து நல்லா உபரி கிடைக்கும், அதனால் நான் முக்கால் பாகம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதை கழுவி மூணு மணி நேரமாக ஊற வச்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஆஃப் அன் ஹவர் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அரைக்கும்போது உளுந்து நல்லா புஸ்ஸுன்னு வரும். உளுந்து ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதை பத்திரமா எடுத்து வைங்க. இப்போ நான் கிரைண்டரு எந்த கிரைண்டர் யூஸ் பண்ணுறேன்னா, எனக்கு மேரேஜ் அப்போ கொடுத்த இந்த கிரைண்டர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் எந்த ஃபால்ட்டும் வந்ததே கிடையாது. எப்போதும் வீட்டில் தாங்க மாவு அரைப்பேன். உளுந்து சேர்த்ததுக்கப்புறமா நம்ம மிஷினை ஆன் பண்ணி விடலாம். உளுந்து நல்லா அரைஞ்சி வரட்டும் பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு உளுந்து நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்கு. இதை நான் சொல்கிற மாதிரியே நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்கள் இட்லி சாஃப்டாக வரும். இப்போது உளுந்த மாவை நம்ம கிரைண்டர்லேருந்து எடுத்துடலாம். உளுந்த மாவு கரெக்டான பக்குவம் இருக்கான்னு செக் பண்ண தண்ணியில் போட்டு பாருங்கள். அது கரைஞ்சி போகாமல் நம்ம விட்ட சைஸ்லேயே இருந்ததுன்னா உளுந்து கரெக்டாக அரைப்பட்டு இருக்குது அப்படின்ற அர்த்தம். இப்போ உளுந்து வழித்து எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து அரைக்கும்போது நான் என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவேன்னா, இது ஆமணக்கு விதைங்க. இது ஒரு கிலோவுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விதையை தோல் எடுத்து இட்லி மாவு அரைக்கும்போது அந்த அரிசியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை சேர்க்கும்போது இட்லி இன்னும் நல்லா புஸ்ஸுன்னு வரும். இப்போ நான் கலந்து கொடுக்கறதுக்காக அரைச்சி வச்ச உளுந்த மாவை எடுத்து கிரைண்டர்லேயே சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி வருங்க. நமக்கு கை வச்சு கரைக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ கிரைண்டர்லேருந்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்துப்பேன். இதே மாதிரி தாங்க நான் எல்லா மாவையும் எடுப்பேன். நமக்கு உடனே தேவைப்படுற மாவை மட்டும் உப்பு போட்டு நல்லா கலந்து கரைச்சி வச்சுக்கோங்க. மாவை கரைச்சி அப்படியே எடுத்து வச்சுடுங்க. மாவு புளிச்சதுக்கப்புறம் கரண்டி போட்டு நிறைய கலக்கிடாமல் அந்த புளிச்ச ஏர் பபுள்ஸோட இட்லி ஊற்றும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மீதி மாவை நான் எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். இது ரெண்டு நாள் கழித்து புளிச்சு வரும்போது செய்ய கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டில் எண்ணெய் ஊற்றி தடவிட்டு மாவை வந்து ரொம்ப அடித்து கலக்கிடாதீங்க. மீடியமாக ஜென்டலாக கலக்கி இட்லி ஊற்றுங்க. மாவு அந்த பொங்கின நுரையோடு இருக்கும்போது இன்னும் இட்லி நல்லா சாஃப்டாகவே வரும். இட்லி வெந்ததுக்கப்புறம் பார்க்குறோம். பாருங்கள், இட்லி கையில் தொட்டால் பிசு பிசுன்னு ஒட்டக்கூடாது, நல்லா வெந்துருச்சின்னு அர்த்தம். இட்லி அதிக நேரம் வந்தால் கூட அதில் இருந்த தண்ணி ஒழுகி இட்லி பிசு பிசுன்னு ஆகிடும். பாருங்கள், இட்லி எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்றது நான் கை வச்சு அழுத்தும் போதே உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் பிசு பிசுப்பு இல்லாமல் எவ்வளோ சாஃப்டாக இட்லி வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் மாவு அளவு சேர்த்து இட்லிக்கு மாவு அரைங்க. மாவு நல்லா பஞ்சு மாதிரி வரும். கையில் தொட்டால் ஒட்டாமல் இருந்தாலே இட்லி சாப்பிடவும் பார்க்கவும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி இட்லி மாவு அரைச்சி இட்லி எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பிச்சு பார்க்கும்போது கூட பாருங்கள் எவ்வளவு பூ போல் வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லி கூட நான் இன்றைக்கி இட்லி சாம்பார் செஞ்சுருக்கேன். இந்த இட்லி சாம்பார் ரெசிப்பியும் நம்மளுடைய சேனலில் இருக்குது. இட்லிக்கு செம்ம காம்பினேஷனாக சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.